வணக்கங்க. இந்த வீடியோ பதிவு ஒரு விழிப்புணர்வுக்காக எடுக்கப்பட்டு இடப்பட்டது. இதில் வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை. இது ஒரு சிறிய நகரத்தில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்கள் வந்து கொண்டும் சென்று கொண்டும் இருக்கிறது. இதில் குறிப்பிட்ட ஒரு சில விஷயம் என்னன்னா, இருசக்கர வாகனத்தில் வர்றவங்க, டூ வீலர் ஓட்டிகிட்டு வர்றவங்க மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டுச்சுன்னா செல்ஃபோன் பேசிக்கிட்டே வண்டியை ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அல்லது செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதனால் ஏற்படக்கூடிய ஆபத்து தெரிந்தோ தெரியாமலோ இவங்க இப்படி இந்த வண்டியை இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இது முற்றிலும் முற்றிலும் தவறானது. தயவு செய்து இதை நீங்கள் ஒரு அட்வைஸாக எடுத்துக்க வேண்டாம், ஒரு தகவலாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாகனத்தை ஒரு 5 நிமிஷம் ஓரமாக ஒதுக்கி நிறுத்தி பேசிவிட்டு பின்பு நீங்கள் வாகனத்தை எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா உங்களுடைய உயிருக்கும் மற்றவர்களோட உயிருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செய்து செல்போன் பேசிக்கொண்டு வாகனத்தை இயக்காதீர்கள். இதனால் ஏற்படக்கூடிய இழப்புக்கள் ஈடு செய்ய முடியாதது. ஆகவே வாகனம் ஓட்டுபவர்கள் டூ வீலர் மட்டுமில்லை, ஃபோர் வீலர், காரு, பஸ்ஸு எல்லாமே, எல்லா வாகன ஓட்டிகளும் ஒரு சிலர் தவிர மற்றவர்கள் செல்போன் பேசிக்கொண்டு வாகனத்தை இயக்குகிறார்கள். தயவு செய்து இதை தவிர்த்து உங்களுடைய உயிருக்கு நீங்களே பாதுகாப்பு என்பதை உணர்ந்து வண்டியை இயக்குங்கள். இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால், நான் கூறியதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் மன்னித்து விடுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும், லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டுமே இடப்பட்ட பதிவு என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.